இந்த குலதெய்வம் தெரியாமல் நிறைய பேர் பிரசன்னம் பார்க்குறா. அடியன்ட்ட கூட நிறைய பேர் பிரசன்னம் பார்க்கலாம் வரா. ஏன்னா இந்த குலதெய்வம் தெரியாமல் நிறைய பேர் அந்த குலதெய்வமா, பெண் தெய்வமா, ஆண் தெய்வமா, உக்ர தெய்வமா, இல்லை எந்த குலதெய்வம்னு தெரியல, ஒரு குலதெய்வம் ரெண்டு குலதெய்வம் இருக்குன்னு சொல்கிறா, மூணு குலதெய்வம் இருக்குன்னு சொல்கிறா. இந்த மாதிரி நிறைய பேர் எந்த தெய்வத்தை வழிபடுறதுன்னு ரொம்ப கன்ஃபியூஷன் ஆகி அதனால் இந்த குலதெய்வ வழிபாட்டு மறந்ததுனால, மறைக்கப்பட்டதுனால அவள் நிறைய கஷ்டங்களும் சொல்லி நிறைய குடும்பங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கிறாள். இப்போ இந்த குலதெய்வம் தெரியாதவாளுக்கு இம்மிடியட்டான ஒரு சொல்யூஷன் அப்படின்னு சொன்னால் என்னதுன்னா, இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய சிவராத்திரி அன்றைக்கு போய் அந்த சிவனை தரிசனம் பண்ணி அந்த சிவனுக்குரிய அந்த 4 காலங்களுடைய அபிஷேகங்களில் முழுசாக கலந்துட்டு வந்தாலே அவளுடைய குலதெய்வத்தினுடைய கோபம் முதல்ல சாந்தமாகும். குலதெய்வம் எதுன்னு தெரியுது தெரியலேங்கிறது ரெண்டாவது பட்சம். அந்த குலதெய்வம் தெரியாதவாளுக்கு இந்த மாசி மாதம் வரக்கூடிய சிவராத்திரி என்றைக்கு அந்த சிவனுக்கு செய்யக்கூடிய 4 கால அபிஷேகத்தையும் ஏதாவது ஒரு கோவிலில் முழுவதுமாக அமர்ந்து அந்த ஒரு அது ஒரு பழமையான புராதனமான கோயிலாக இருக்கணும். நீங்கள் ஏதோ பக்கத்தில் இப்போ 10 வருஷத்துக்கு முன்னாடி கோயில் கட்டியிருக்கா, 5 வருஷத்துக்கு முன்னாடி கட்டியிருக்கா, இல்லை ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி அந்த மாதிரி கோயில் போகக்கூடாது. ஒரு புராதனமான கோயிலில் போய் அங்கே இரவு போல் சாயந்தரம் 6 மணிக்கு போயிட்டு வருஷம் ஒவ்வொரு கால பூஜைகளையும் கலந்துட்டு காலையில் விடிகாலை வரைக்கும் சாப்பிடாமல் இருந்து விரதம் இருந்து அந்த ஒவ்வொரு அபிஷேகத்தையும் பார்த்து, அதில் ஒரு அபிஷேகம் பஞ்சகவ்ய அபிஷேகம், புரியுது உங்களுக்கு? ரொம்ப முக்கியமான விஷயம். கரும்புச்சாறில் அபிஷேகம் பண்ணுவா. இந்த மாதிரி ஒரு விசேஷ அபிஷேகங்கள்லாம் பண்ணுவாள். இந்த அபிஷேகங்கள் ஒவ்வொன்றுக்கும் தாத்பரியங்கள் இருக்க தனித்தனி வீடியோவாக போடுவோம் நம்ம. அதனால் இந்த அபிஷேகங்களெல்லாம் கண்டு கடைசியாக அந்த சிவராத்திரி விரதம் முடிஞ்சு கடைசி கால அபிஷேகத்தை அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணி அதை பண்ணிட்டு வந்தால் அந்த குலதெய்வத்தினால் ஏற்பட்ட கோபங்கள் சாபங்கள் தீர்ந்து உடனடியாக அவளுக்கு குலதெய்வம் கிடைக்கிறதுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாசி மாதத்தினுடைய விசேஷத்திலேயே இந்த குலதெய்வ வழிபாடு எல்லாருக்குமே உண்டு. இப்போ குலதெய்வம் தெரிஞ்சவா கூட எல்லாருமே இந்த மாசி மாதத்தில் போய் இந்த குலதெய்வத்து கோயிலுக்கு அன்றைக்கி சிவராத்திரி அன்றைக்கி போய் வழிபடுவா. இன்றைக்கு இந்த சம்பிரதாய நடைமுறை நம்முடைய தென் தமிழகத்தில் இருக்கிறது. அதனால் இந்த மாசி சிவராத்திரி இந்த குலதெய்வம் தெரியாதவர்களுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு. இது எல்லாரும் பயன்படுத்திக்கும்.